Hello friends, welcome back to my channel. காலையிலே அவனி சீட்டுன்னு வந்துட்டாங்க. பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போய் பொண்ணுக்கு வந்து கை கட்ட ஊற்றின்னு நேராக அவனி சீட்டுன்னு வந்துட்டாங்க. ரூமுக்கே போகல, அதனால் தான் குளிக்கவும் இல்லை. எனக்கு சாப்பாடு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்கேயே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு சாண்ட்விட்சும் ஒரு பெப்சியும், அதெல்லாம் அங்கேயே சாப்பிட்டேன். இப்போ வந்து இப்போ தான் உள்ளே போயிருக்காங்க. நம்மளும் உள்ளே போய் யாராவது சுற்றி பார்க்கலாமா என்னன்னு தெரியல. காசு இல்லாமல் போய் சுற்றி எப்படி பார்க்குறது? போனால் எதனா ஒரு பொருள் வாங்கினா வாங்குற மாரி இருக்குன்னு உள்ளே போகணும். சரி, இருந்தாலும் உள்ளே போய் சுற்றி பார்ப்போம். வானம் மூடின்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குது கிளைமேட்டு. துணி வர நேற்று துவைச்சி காய வச்சுது, அது வர அப்படியே எடுக்கவே இல்லை. மழையில் நினையுதா என்னான்னு ஒன்றுமே புரியல. முருகனை தான் வேண்டின்னு இருக்கிறேன், வீட்டுக்கு போகிற வரைக்கும் மழை வரக்கூடாதுன்னு. நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஏன்னா அங்கே நேஷ்னல் டே வருது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு, அதுக்கோசரம் நிறைய ஆஃபரு நிறையா பொருள் இருக்குது, பார்க்கலாம். பெண் பிள்ளைங்களுக்கு துணியெல்லாம் நல்லா வச்சுருந்தாங்க. உண்மையாகவே பார்க்க அழகாக தான் இருந்துச்சு. இதில் வந்து இவங்க போடுற துணியாக இருந்தாலும் நம்ம பசங்களுக்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். எப்பயும் போல் ரெண்டு திராட்சை பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கின்னு சரி பாய்ஸ் துணி பக்கம் போகலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்தேன். இந்த பக்கம் வந்தால் சேம் ப்ரைஸு தான், எப்பயுமே ஆஃபரில் கிடைக்கிற மாரி ஆஃபரில் தான் வச்சுருந்தாங்க. ஒரு தினார், ஒன்றே கால் தினார், ஒன்றரை தினார், அதுமாரி இதெல்லாம் வந்து பிராண்டட் டிஷர்ட்டு, பிராண்டட் பேண்ட்டு, ஆனால் நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. காசு தான் இல்லை. எங்கள் நான் வச்சுருந்ததே ரெண்டு தினார் தான். அதில் எங்கே துணி எடுக்கிறது இன்னும் பத்து நாள் இருக்குது இல்லை, அதனால் சுற்றி மட்டும்தான் பார்த்தேன், எதுவுமே எடுக்கலை. நீங்கள் யாருன்னா இருந்தால் கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே வந்து நேஷ்னல் டே ஆஃபர் போட்டிருக்காங்க, எல்லா இதுவுமே ஆஃபரில் கிடைக்கிது. இந்த தேங்காய் சாக்லேட், அப்புறம் இந்த ஸ்நாக்கர்ஸ் சொன்னாங்களே அது, இன்னும் எவ்வளோ சாக்லேட், அப்புறம் வந்து லூஸ் தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ், ஒரு தினார் அப்படின்ட்டு பொருளெல்லாம் அதிகம் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு, ஆனால் கம்மி ரேட்டு. இதுமாரி ஆஃபர் டைமில் இதுமாரி வந்து எதனா ஒரு பண்டிகை டைமில் நம்மளுக்கு தேவையான பொருள், நம்ம வீட்டுக்கு அனுப்புகிற பொருள் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன டூல்ஸ் ஐட்டம், கத்தி ஐட்டம், இதெல்லாம் வந்து ஆறு கத்தி எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ், நல்லா பிராண்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன இந்த பிளாஸ்டிக் ஐட்டங்க, அதாவது ஊருக்கு கார்கோ போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த டூல்ஸ் ஐட்டங்க, திருப்பிலி, மீட்ரு, அப்புறம் சின்ன சின்ன அந்த மிஷினுங்க எல்லாமே வந்து கம்மி ரேட்டு தான். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஊருக்கு போகும்போது எடுத்துன்னு வாங்கின்னு போகலாம்.
நீங்கள் யாராவது இங்கே குவைத்தில் இருக்கிறவங்க Avenues mall போகிற மாரி இருந்தால் அங்கே அந்த கரிஃபோர்னு ஒரு ஜமியா இருக்குதுல்ல, அது உள்ள தான் இந்த பொருளெல்லாம் ஆஃபரில் இருக்குது. தாராளமாக போய் வாங்கலாம், வீட்டுக்கு அனுப்பி விடலாம். ஃபுல்லும் நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் சரி இவ்வளோ நேரம் சுற்றி பார்த்தோமே அப்படின்ட்டு மிச்சர் மட்டும் ஒரு லூஸ் தினாருக்கு வாங்கிக்கினேன், நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நட்ஸ் ஐட்டம்லாம் அதிகம் ஆஃபரில் கிடைக்கல.
ஒன்றும் வாங்கலை, சுற்றி சுற்றி பார்த்துட்டு இந்த மிச்சர் மட்டும்தான் வாங்கின்னு போகிறேன், சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இதை விட மனசு கேட்கல தான், என்ன பண்ணுறது, சரி வாங்கிக்கலாம். மிச்சர் வாங்கின்னு வெளியே வந்துன்னு இருந்தேன். மேடம் நானும் வெளியே வரேன், மேடமும் கடையிலேருந்து வெளியே வராங்க. வந்து அப்புறம் பேக்கு கொடுத்து இது காரில் வை குமார் அப்படின்ட்டு சிரிச்சுட்டே போயிட்டாங்க. சிரிச்சுட்டு போனவங்க ஒரு ரெண்டு தினார் காசு கொடுத்து எதனா பொருள் வாங்கிக்கன்னு சொன்னால் நல்லா தான் இருக்கும், சொல்ல மாட்டாங்களே.
காலையில் ஏழு மணிக்கு போனவன் இப்போ டைம் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ தான் ரூமுக்கே வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா, டைமு மூணு அஞ்சு ஆகுது. அப்போ எவ்வளோ நேரம் வெளியவே சுற்றின்னு இருந்திருக்கேன். அந்த அவனியூஸ்லேருந்து டேரெக்டாக இட்டுன்னு வந்து மேடத்தை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டு பணிப்பெண் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க போல தெரியுது சிக்கன் இல்லை அப்படின்ட்டு. குமார் அகமத் போயிட்டுன்னு வரத்துக்குள்ளே சிக்கனு வாங்கின்னு போய் கொடுத்துரு, ச சமைக்க சிக்கன் இல்லை அப்படின்னாங்க. சரி மேடத்தை சின்ன பசங்க ஸ்கூலில் விட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்து சிக்கன் வாங்கி லிஃப்ட்டில் வச்சு மேடத்துக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிட்டு நேராக போய் பெரிய பையன் இட்டுன்னு வந்து விட்டுட்டு போனால் போகிற வழியில் ஒரு ஆக்சிடென்ட்டு. எனக்கு கிடையாது, ஒரு ஃபுட் டெலிவரி அண்ணனும் ஒரு கார் ஆக்சிடெண்ட் ஆகி ஆம்புலன்ஸில் கூட வந்து நின்று இருந்துச்சு. ரொ அது கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு அந்த டைமில். சைடில் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இதில் யார் மேலே தப்பு எப்படி நடந்துச்சுன்னு சொல்ல தெரியல. ஏன்னா நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்க, ஏன்னா நம்மளுக்கு எந்த சேஃப்டியுமே கிடையாது. காரில் இருக்கிறவங்கன்னா காரு அவங்க வந்து ஒரு சேஃப்டியாக இருப்பாங்க, ஆனால் ஃபுட் டெலிவரி இருக்கிறவங்களுக்கு சேஃப்டியே கிடையாது. கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க, கவனமாக ஓட்டுங்கன்னு. தப்பு பாவமாக என்னாச்சுன்னு தெரில. ஆம்புலன்ஸ்லாம் வந்து நின்று நின்றுச்சு. அப்படியே நேராக மேடத்துக்கு போயிட்டு அப்புறம் மேடத்திட்டு வந்து இப்போ தான் விட்டு கார் நிப்பாட்டுறேன். வானம் வர மூடினே இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லும் குளிக்கவும் இல்லை. எப்பவுமே ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு கார்லாம் க்ளீன் பண்ணிட்டு ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு குளிச்சிருவேன். இன்றைக்கி எங்கே வீட்டுக்கு வந்தேன், வீட்டுக்கு வந்து டைமே இல்லை. அந்த சிக்கனை வச்சதோட வந்து வச்சுட்டு அப்படியே ஓடிட்டேன். நோ சாப்பாடு என்ன கொடுக்குறாங்கன்னு தெரில. காலையில் ஒரு சாண்ட்விட்ச் சாப்பிட்டதே வயிறு ஒரு மாதிரி ஆகுது. தண்ணி குடிக்கலை, தண்ணி குடிக்காமல் இருக்கவே தலை வர வலிக்கிற மாரி இருக்குது. எல்லாம் பிரச்சனை தான், பிரச்சனையிலே தான் முடியுது லைஃபு. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவோம். இதுக்கப்புறம் வீடியோ வேலை வராது. ஏன்னா மேடமும் காலையிலேருந்து வெளியே இருந்தாங்க இல்லையா, அவங்களும் ரெஸ்ட் எடுப்பாங்க, வேலையும் வராது. அதனால் வீடியோவை இதோட முடிச்சுட்டு எந்த தகவலும் இல்லை, வேலையும் இல்லை. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.